வணக்கம் நேயர்களே, நான் திரைப்பட இசையமைப்பாளர் அமுத பாரதி. nadigarthilagam பற்றி பலவிதமாக ஆராய்ச்சி செய்து பல்கலைக்கழகத்தில் கட்டுரை சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெற்ற Dr.Maruthumohan அவர்களோடு இருக்கிறோம். nadigarthilagam பற்றி வெவ்வேறு சாதனைகளை சுவைபட அவர் சொல்லும்போது நமக்கும் பிரமிப்பாக இருக்குது. இன்னைக்கு மேலும் சில அரிய தகவல்களை nadigarthilagam பற்றிய விவரங்களை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் இசையமைப்பாளர் அமுத பாரதி அவர்களே.
இப்போ போன காணொலியில் நம்ம பீம்சிங் அவருடைய நூற்றாண்டு தொடர்பாக நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அவருடைய அறிமுகம் நடிகர் திலகத்துக்கு எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயமும் நம்ம பேசணும். nadigarthilagam பற்றி அரிய தகவல்கள் இப்படி வந்தால் தான் மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுனால இந்த காணொலியில் வேறு சில அரிய தகவல்கள் இன் ரிலேஷன் வித் nadigarthilagam அண்ட் பீம்சிங் அதை சொல்லுங்களேன்.
நான் போன காணொளியில் சொன்ன மாதிரி nadigarthilagam பீம்சிங் இருவரும் இணைந்து அவங்க கொடுத்த படங்கள் வந்து tamil திரைப்பட உலகில் ஒரு பொற்காலம் சொல்லலாம். குடும்ப உறவுகளை பற்றி, அண்ணன் தம்பி பா பாசம் பற்றி, அண்ணன் தங்கை பாசம் பற்றி இப்படி பல கதைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குனாங்க. அதில் நம்ம வந்து குறிப்பிடத்தக்க வெற்றிகள் அடைஞ்சது. மொத்தம் பத்தொம்பது படங்கள் இயக்கியிருக்காரு பீம்சிங்.
பத்தொன்பது படங்கள் nadigarthilagam த்தை வச்சு ஓஹோ.
சிவாஜி கணேசன் வச்சு. ஆமாம், அதில் வெற்றி பெற்ற படங்கள் வந்து வெள்ளி விழா படங்கள் அப்படின்னா மூணு படம்.
ம்.
அதில் மற்ற படங்கள்லாம் இருக்குது. ஹண்ட்ரட் டேஸ் ஓடினது.
ம்.
அதில் நம்ம ப சென்ற காணொலியில் வந்து நம்ம பார்த்தது வந்து பதிபக்தி நூறு நாள் ஓடினது.
ம். ம்.
அதில் தான் அந்த பதிபக்தியில் தான் அவர் ஷூட்டிங்கில் நடந்த ஒரு சின்ன ரப்பர் குண்டு பட்டு ஜிஎன் வேலுமணியை அவர் தயாரிப்பாளர் ஆக்கி ஜிஎன் வேலுமணி தயாரித்த முதல் படம் சரவணா ஃபிலிம்ஸின் பாகப்பிரிவினை.
ரப்பர் குண்டு பட்டு ம். ம். ஓஹோ. அந்த பாகப்பிரிவினையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தயாரிக்கிறாங்க, nadigarthilagam பண்ணுறாரு. nadigarthilagam அந்த சரவணா ஃபிலிம்ஸ் உருவாவதற்காக அந்த ஜிஎன் வேலுமணிக்கிட்ட தூண்டுதலாக இருந்து அந்த அடிப்பட்ட சிம்பத்தியில் நீ ஒன்று தயாரிப்பாளர் ஆக்குன்னு ஆக்கி விட்டார். அந்த பிள்ளையார் சுழி போட்டார். இந்த பாகப்பிரிவினையில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னு நீங்கள் சொல்லும் போது தான் கூடுதல்.
சிறப்பம்சங்கிறது நடிகர் நம்ம சிவாஜி கணேசனுடைய ஒப்பற்ற நடிப்பு.
ம்.
அதில் ஒரு கையும் காலும் ஒரு விளங்காத மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கூட எந்த இடத்துல ஆரம்ப காட்சியில் எந்த இடத்துல கையை மடக்கி வச்சுருப்பாரோ இப்படி வச்சுருப்பாரோ அது எந்த கட்டத்துலையும் அவருக்கு அந்த அந்த இடத்த விட்டு நகலாது அந்த கை.
ம்.
ஞா எந்த ஞாபகத்துலேயும் சரி. ஒரு காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சரோஜா தேவியம்மா வந்து நிறைமாத கர்ப்பிணியாக வந்து மழை பெஞ்சு புலி ஊடு ஊருக்குள்ளே வந்தப்போ கீழே அவங்க சாஞ்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ அவர் தூக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்கள், இந்த கையை வச்சு சப்போர்ட் பண்ணி தூக்க மாட்டார், அந்த கையை வச்சு தான் தூக்குவார்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நடிப்பாற்றலை பாகப்பிரிவினையில் கொடுத்துருக்காரு. இந்த கதை வந்துங்க எம் எஸ் சோலைமலை எழுதுனது, வசனமும் அவர் தான். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தினுடைய விஷயங்களை பூரா இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
அதுபோக குடும்பம் வந்து உடஞ்சி போகக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு உடைக்கிறதுக்குன்னே சில தீய சக்திகள் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் பீம்சிங்கும் நடிகரும் சேர்ந்து கொடுத்தது ஒரு அருமையான விஷயம். பாடல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏழு பாடல்கள் இதில் வந்திருக்கு.
அற்புதமான பாடல்.
ஏழு பாடல்களில் வந்து ஒன்று ஒரு கிளப் டான்ஸ் ஒன்று இருக்கும், ஆட்டத்திலே பல வகை என்று.
அதில் ம் ஆமாம் ஆமாம்.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நினச்சி நினச்சி நம்ம ரசிக்கலாம்.
இதில் பாடல் எழுதின பாடலாசிரியர்கள் வந்து மூணு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து மருதகாசி, அப்புறம் கண்ணதாசன், பட்டுக்கோட்டைன்னு. இதில் யார் யார் என்னென்ன பாட்டு எழுதினாங்கன்னு?
மருதகாசி எழுதுனது வந்து இது மந்தரையின் போதனையால், ஆமாம் எழுதினார்.
ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே. ம், அருமையான பா ம்
ஆமாம். அப்புறம் கண்ணதாசன் நாலு பாடல்கள் எழுதியிருக்கார்.
ஓ
ஆமாம், தேரோடும் எங்கள் வீதியிலே, சீரான மதுரையிலே, ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம் அது.
ம் ஆமாம். ம்
அப்புறம் வந்து ஏன் பிறந்தாய் மகனே, தாளையாம்பூ முடிச்சு.
தாழையாம்பூ தாழையாம்பூ முடிச்சு ஏன் பிறந்தாய் மகனே, தங்கத்திலே.
ஆமாம். அப்புறம் வந்து தங்கத்தில் ஒரு குறை இருந்தால், அதெல்லாம் கண்ணதாசன் எழுது நாலு பாடல்கள் இருந்தார்.
ம் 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 இது நாலு, மருதகாசி ஒன்று, அஞ்சு, இன்னும் ரெண்டுன்னு சொல்லிக்கும்போது அப்போ ரெண்டு பட்டுக்கோட்டை எழுதியிருக்காரா?
மொத்தம் ஏழு பாடல்கள். பட்டுக்கோட்டை ரெண்டு எழுதியிருக்காரு.
ம்
ஒன்று வந்து இந்த இது
பிள்ளையார் இதுக்கு வந்திருக்கும் பிள்ளையார்.
பிள்ளையார் கோவிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் பிள்ளையார், அது வந்து இன்னொன்று வந்து இது ஆட்டத்தில் பல வகை உண்டு, அதில் எழுதியிருக்காரு.
ம் ம் அந்த ஆட்டத்திலே பல. ம் இந்த பாடலில் வந்து இந்த ரிதம் இருக்குது பார்த்தீங்களா, தாளம். அதில் புது விஷயம் ஒன்று பண்ணியிருப்பாங்க விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இப்போ தும் துக்கக் துக்கக்னு இந்த டக்கா ரிதம்னு இது தப்லால அந்த கர்ணன் ஒன்று இருக்கும், பெருசாக இருக்கிறது டக்கான்னு சொல்லுவாங்க. அதில் மட்டும் தாளம் போடுறது ஒரு வகை. அதுதான் வந்து படிக்காத மேதையில் கே மகாதேவன் யூஸ் பண்ணியிருப்பார். ஒரே ஒரு ஊரிலே எல்லாம் பண்ணியிருப்பார். அது டக்கா ரிதம்னு பேர். இவங்க என்ன பண்ணுறாங்க, விஸ்வநாதன் ராமமூர்த்தி அந்த கர்ணையில் அந்த அந்த சுத்தியில் ஒன்று தட்டி சுத்தியில் வச்சு அப்படி இழைச்சோம்னா டூ அப்படின்னு வரும்.
ஆ,
டும் அப்படிங்கிறத சுத்தியில் இழைச்சா டூ டுன் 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 டும் டுன் டுன் டும் டூ டுன் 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 டும் அப்படி ஒன்று பண்ணி அதில் பண்ணி அது சுத்தியில் எதுக்கு அங்கே வருது அப்படின்னா, இந்த டியூனிங்காக அந்த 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 கர்ணையில் பெல்ட்டு போட்டு இழுத்துருப்பாங்க.
அதுதானே தாழையாம்பூ முடிச்சதில் வரும்.
இழுத்து இருக்கும்போது அந்த டியூனிங்காக அதை வந்து டைட் பண்ணாதான் அந்த டியூனில் வரும். அதை டைட் பண்ணுறதுக்கு சுத்தியால் அடிக்கிறதுக்காக இது இருக்கும், கர்ணையோட அந்த ரோலர் மாதிரி இருக்கும், அதை டைட் பண்ணி பண்ணுவாங்க. அந்த சுத்தியில் வந்து யூஸ் பண்ணி டூ டுன் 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 அப்படி பண்ணும்போது அது ஃபோக்கோட டிஞ்சை அழகாக கொடுத்து அந்த பாடலை எங்கேயோ மெருகேத்துச்சு.
அதுதானே
அந்த பாடல் காட்சியில் நடிகத்தில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்த முதல்ல விஸ்வநாதனுடைய குரல் வரும்.
இந்த ஹம்மிங்க
தானா அடுத்து கடைசியில் ஒன்று வரும் பாருங்க, தானானு அந்த பிளாட்டு
அதுல அந்த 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 இடம் வரும்போது முதல்ல அப்படி அப்படி அந்த அந்த வாய்ஸை கேட்டு தலையை மட்டும் ஷார்ட் டைட்டாக வச்சுருப்பாங்க சார், க்ளோஸ்அப் சிவாஜிக்கு.
ரசிப்பார். ஆமா,
அதே அந்த அந்த வந்து முடிஞ்ச நீங்கள் சொன்னீங்க சொன்னீங்கல்ல ஆனா நீனு முடிஞ்ச உடனே அந்த சுத்து சுத்துவார் பாருங்க அந்த இடத்துல.
அந்த தானானு அதை ரசிப்பார் பாருங்க. ஒரு தாளம் விடுவாரு ஐயா, ரெண்டாவது தாளத்துல டும் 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 அப்படி சொல்லும் போது தான் அப்படி குனிஞ்சு வரும்போது அந்த
இல்லை ரொம்ப அது வந்து சொல்லுவாங்க கண்ணதாசன் வந்து கண்ணதாசனுடைய மூத்த ஒய்ஃப் பேர் பொன்னம்மா.
ம் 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 ஓஹோ
முத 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 திருமணம் பண்ணது அவர் பொன்னம்மா காரைக்குடியில்.
ம்
அந்த பாடலை வந்து எழுதும் போது அந்த சூழ்நிலையை சொல்கிறாங்க.
ஆ
அதான் தாழையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா
ரொம்ப நடந்து பொன்னம்மா
என் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா.
என்னம்மா.
அதாவது வாழை இலை போல வந்த பொன்னம்மான்னு என்ன சொல்றாங்க தெரியுங்களா? புது பெண், கன்னி பெண்.
ஆ
இந்த மாதிரி ஒரு உவமையை வந்து நீங்கள் எந்த இலக்கியத்திலையும் பார்த்துருக்க முடியாது. வாழை இலை கிளி அப்படி அப்படி ஒரு கன்னி பெண்ணை அவருக்கு உவமை கொடுக்குறார். பொன்னம்மாவை சொல்கிறார் அவர் மனைவியை, பொன்னம்மா என் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மான்னு.
வாழை இலை போல வந்த பொன்னம்மா.
அந்தம்மா பாடுறாங்க, பாலை போல் சிரிப்பு இருக்கு, பக்குவமாய் குணம் இருக்கு, ஆளழகும் சேர்ந்திருக்கு கண்ணையா,
ம். குணம் இருக்கு கண்ணையா
இந்த ஏழைகளுக்கு என்ன வேணும் சொல்லையா.
சொல்லையா.
அவ்வளோ அழகாக இருப்பாங்க இவர் சரோஜாதேவி.
ஆ
அதனால தான் ஆளழகும் சேர்ந்து இருக்குன்னு கண்ணதாசன்.
அது ப அது பாலை போல் சிரிப்பு இருக்குன்னு வருது ஐயா. அது பாலா இல்ல தென்னம்பாளையா?
பாலை, தென்னம்பாலை, பிளந்த பாலை, பாலை போல் சிரிப்பு அது அது ஒன்று.
ஆ ம் ம்
கடைசியில் அங்கம் குறைந்தவனை அழகில்ல ஆண்மகனை மங்கையர்கள் நினைப்பதுண்டோ சொல்ல வரும்போது மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை,
மங்கையர்கள் நினைப்பதுண்டோ. ம் ம். ஆ.
கண்ணியரும் பூங்கொடியும் கண்ணையா அவன் கண்ணிலே களங்கம் உண்டோ சொல்லையா, கண்ணிலே களங்கம் உண்டோ சொல்லையா.
கண்ணிலே சொல்லையா, கண்ணிலே கலங்கம் உண்டோ சொல்லையா.
அந்த பாட்டுயா முடிஞ்சு ரெண்டு பேரும் அந்த பாட்டு இசையும் முடியும்.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் வீட்டை நோக்கி நடந்து போவாங்களே, இடையில ஒரு ஓடை வரும்.
ம் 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 ம்
அந்த ஓடையில் சிவாஜி வந்து இந்த ரெண்டு காலை வச்சுட்டு எப்படி அவர் இறங்கி வர்றாருன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த அந்த பள்ளத்துக்குள்ளே ஒரு காலை அப்படி விட்டு எடுப்பார். இன்னொரு இந்த அந்த விளங்காத கால் இருக்குல்ல, அது வந்து மேலே வரும்போது அந்த தண்ணியை ஒரு அப்படி தள்ளிட்டு சேர்ந்துக்கிட்டு அந்த பக்கம் ஏறுவார்.
சேர்ந்துக்கிட்டு அப்படி தனியாக சேர்ந்துடாமா. ஆ.
லெனின் கிட்ட நான் கேட்டேன், என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்தார் லெனின்னு.
ம் ம் ம்
அப்போ சொன்னார், எப்படி சார் இந்த காட்சியை அமைச்சிருவாங்கன்னும் போது, அப்பாவும் அவரும் ஒரு லவ்வர்ஸ் பேசுகிற மாதிரி க்ளோஸில் யாருக்குமே கேட்காதான், யாருக்குமே கேட்காத.
ம் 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 யாருக்கும் தெரியாமல், ஆனால் பேசுகிறாங்கன்னு மட்டும் தெரியும். ஆ.
ஆமாம், இந்த சீன் எப்படி எடுக்கலாம் அப்படின்னும் போது சிவாஜி ஒன்று சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார்.
ம்
ஆனால் பீம்சிங் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, சின்ன பிள்ளை மாதிரி சிவாஜி அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தோன்னே, பீம்பாய் இப்படி வச்சுக்கலாமா, அப்படி வச்சுக்கலாமா, பீம்பாய் தான் கொடுவார், இப்படி வச்சுக்கலாமா, அதாவது எனக்கு என்னமோ அது சரியாக வச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாராம்.
ம் ம் ஓ, பீம்பாய் தான் கூப்பிடுவாரா? ம் ம்
அவரே காட்சிகளை சொல்லுவாராம். நிறைய காட்சிகள் பீம்சிங் சொல்லியிருக்காரு. நிறைய காட்சிகள் நான் இயக்கிய படத்தில் சொன்னது nadigarthilagam தான்.
அது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ சினிமாவுக்கு வர்றவங்களாம் ஏதோ வளையல் கடை வச்சுருக்கிறவனோ, டாக்டராக இருக்கிறவனோ, அதுவும் ஏர் ஹோஸ்டஸாக இருக்கணும், பிடிச்சி கொண்டாந்து நடிக்க சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவர் நாடகத்துலேருந்தே வந்ததுனால அவருடைய இன்ஃபர்மேஷன் நிறைய இருந்திருக்கும். அதை ஒரு டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி கரெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா நம்பர் ஒன்.
ம். அடடா,
ஒவ்வொரு காட்சிக்கும் தூக்கி கொடுப்பார் பாருங்க.
இந்த படத்தில் நகைச்சுவைக்குன்னு தனியாக நடிகர் இல்லைங்கிறதுனால அந்த எம்ஆர் ராதாவே வந்து வில்லனிக்கு காமெடியன் அப்படிங்கிற மாதிரி பண்ணி பண்ணிருக்காரு.
ஆ இல்லை,
ஆனால் அவர் ரெசிப்ரோகேஷன் இருந்ததுனால தான் நடிகர் திலகத்தோட நடிப்பு திறமையை நிறைய கொண்டு வர முடிஞ்சுது. உங்களை நான் சீண்டி விட்டால் தானே உங்களுடைய கோபத்தை நான் பார்க்க முடியும்.
ஆ ஆமாம். அதில் வந்து அவங்க அவங்க அத்தைகிட்ட சொல்லுவார், உனக்கு என்ன என்னத்த வயசுன்னு கேட்பார்.
அது அழகாக பண்ணியிருப்பார். ம்
எம்ஆர் ராதா நாற்பத்தஞ்சு, ஃபார்ட்டி ஃபைவ்.
ம் ம் ம்
பார்த்தா அப்படி தெரியலையே, நீ இந்த வந்து கட்டாந்தரையில் குடுமி வளத்தை உன்னை கட்டிக்கிட்டு உன் வயசையே கட்டுக்கிட்டே உன்னையெல்லாம் சிங்கப்பூரில் கட்டி விட்டு ச சந்து பந்துக்குள்ளே காரில் சடல் சடல் நினச்சிட்டு இருப்பேன்.
அது ஒன்று. இன்னொன்று நான் ரசிச்சது, நடிகர் திலகத்தை முதல்ல பார்க்கும்போது ஏய் என்ன ரெண்டு ரெட் லைட்டு கா காதில் அப்படிம்பாரு. இந்த கடுக்கன் வந்து சிகப்பு போட்டிருப்பார் போல இருக்கு.
ஆமாம், தேரோடு வீதியில் எங்கள் சீரான மதுரையில் அந்த பாட்டில் கண்ணதாசன் அதிகமாக மதுரையை பற்றி கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார்.
ம் ஆ
அந்த பாட்டில் அவர் வந்து பாட்டு பாட்டு முடிச்சுன்னா எம்ஆர் ராதா வருவார்.
ம்
வந்துட்டு சொல்லுவார், என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு. குரங்காட்டம் ஆடிருக்கீங்கன்னு. குரங்காட்டம்மா, இது எங்கள் ஊர் ஒயிலாட்டம். ஐயா ஒயிலாட்டம்.
ம்
ஏன்டா இவ்வளோ பொம்பளைங்களை ஆம்பளைங்களை வச்சுட்டு வேஸ்ட் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க, பால் டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் கோத்து விட்டு ஆடக்கூடாதான்னு.
இல்லை, ஒரு பொம்பளைய போய் கையை பிடிச்சிருவாரு. அதை அடிக்க வந்துடுவாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிராமத்தார்கள்லாம் வர மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாம், அந்த வந்துடுவாங்க. அது வருவார். வீட்டுக்கு வரும்போது அப்போ தான் பாலையா வந்து ஜோசியக்கிட்ட பேசிட்டு இருப்பார்.
ம்
உங்கள் வீட்டுக்கு சனி வரக்கூடிய காலமையா, அதனால கார் சத்தம் கேட்கும். பாலையா ஒய்ஃபு வாங்க ஓடுவாங்க.
ம்
என் அம்மா எங்கே போகிறாங்க? நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, சனி வருதுன்னு சொன்னீங்களே, அந்த சனியை கூட்டி வர தான் போயிருக்காங்க.
ம் ம்
அது அது
பாலையா பேசுகிற டைலாக்லேயும் காமெடி நிறைய இருக்கும்.
காமெடி நிறைய இருக்கும்.
அதாவது இப்போ நானும் குளிச்சுட்டேனே அப்படிம்பாங்க அந்த சி கே சரஸ்வதி. அதானே இல்லை பொங்கல் குளிக்க குளிக்கிறது இல்லையா அப்படின்னு அவன் கேட்கணும். ஆ நான் மறந்துட்டேன், நீ பொங்கலுக்கு பொங்கலுக்கு தானே குளிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லி அவர் காமெடி பண்ணுற மாதிரி பாலையா மூலம் கொஞ்சம் காமெடி, எம் ஆர் ராதா மூலம் காமெடி.
தொடர்ச்சியாக சொல்லுவார், இன்னைக்கே குளிச்சிரு, நாளைக்கு மாட்டுக்கு தான் பொங்கல், உனக்கு இல்லை அப்படிம்பாரு.
ஆ நான் நாளைக்கு குளிச்சிட போகிறேன் மாட்டு பொங்கல் ஆயிடுது.
ஆ அப்படிம்பாரு.
அந்த மாதிரி காமெடியை இயல்பாக வச்சு நம்ம இயல்பான லைஃப்லேயே நீங்கள் கொஞ்சம் காமெடி சொல்லுவீங்க, நான் சொல்லுவேன், அப்படி தானே போகும். நம்ம ரெண்டு பேரும் நடுவில் காமெடி சொல்கிறதுன்னு ஒரு கேரக்டர் வராது இல்லை சினிமாவில், அது உண்டு. அதை இயல்பாக எந்த காமெடி நடிகையும் தனியாக வைக்காமல் அவர் கொஞ்சம் தமாஷா பேசுகிற மாதிரி, இது தமாஷா பேசுகிற மாதிரி கேரக்டரைசேஷனில் அவ்வளோ பக்காவாக எந்த கேரக்டரையும் nadigarthilagam முதன்மையாக இருந்தாலுமே சப்போர்ட்டிவாக அடுத்தது எம்ஆர் ராதானா, இந்த பக்கம் டிஎஸ் பாலையானா, அதுக்கப்புறம் சி சுப்பையானா, இப்படி வச்சு பண்ணும்போது நம்பியார் கூட ரொம்ப வில்லனிக்கா இல்லையா.
ரொம்ப பிரமாதமான
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்படுவார் வழியாக மறுபடியும் அண்ணன் பாசமாகிற மாதிரி இருக்கும். ரொம்ப யதார்த்தமான படம். இந்த படம் வந்து வெள்ளி விழாவா நூறு நாளா?
வெள்ளி விழா மதுரை இரநூத்தி ஐம்பத்தி மூணு நாட்கள் ஓடின படம் இது.
அப்போ அதில் ஆச்சரியமே இல்லையே. ஓஹோ.
அது அதில் வந்து உணர்ச்சிகரமான கட்டங்கள் வந்து ரெண்டு மூணு கட்டங்கள் வருங்க.
ம்
சிவாஜி கணேசன் வந்து ஒன்று வந்து தம்பிக்கிட்ட எனக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் சொல்லும்போது எம்ஆர் ராதாவும் அவங்க தாம்பரம் லலிதா எம்ஆர் ராதாவோட தங்கச்சி ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
ம் ஆ ம்
அதை சிரித்ததை கேட்டனா சிவாஜி எங்க திரும்பி அழுவார் பாருங்க அந்த பக்கம். என்ன என்னன்னு சொன்னால் திருப்பி அழுதுகிட்டே சொல்லுவார், எனக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் அப்படிம்பார்.
ம் அது அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்ட பிறகு, அதாவது சரோஜாதேவி ஒத்துக்கிட்ட பிற்பாடு அப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது நம்மளுக்கு பிடிக்கல, ஆனால் நம்மளையும் ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு கலந்த ஒரு மாதிரி சோகமும் மகிழ்ச்சியும் சோகமும் மகிழ்ச்சியும் டைட் க்ளோஸ் அப் வச்சோன்னே அது ரொம்ப ரசிச்சேன் நான் அந்த அந்த விஷயம்.
அது அது அதுக்கு முன்னாடி நம்ம உனக்கு கல்யாணம் ஒன்று பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா உனக்கு ரொம்ப பேராசைம்மா, என்னை நல்லா பாருங்கள், நீங்களும் பாருங்கப்பா அப்படின்னு நடந்து காட்டுவார் பாருங்க.
ஆ ம்
ஒரு கையும் காலும் விளங்காத ஒரு ஆள் இப்படி ஒரு தூரம் போய் அப்படி ஒரு தூரம் போய் இதுக்கு பிறகு வந்து என்னை கல்யாணம் பண்ணி நீங்கள் நினைக்கலாமா அப்படின்னு ஆ கெடுக்கிறீங்களே, என்னை மாதிரி நொண்டி போயில் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா?
குறுக்க எப்படி அப்படியே ஆமாம். இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா கொடுப்பீங்களா அப்படிங்கிற அந்த அந்த விஷயம்.
இல்லை இல்லை நீ அந்த கவலையப்பட வேணாம், நம்ம பொண்ணி இருக்கா அப்படின்னு.
ம் ம்
நம்ம பொண்ணியா, நம்மளையே கதின்னு வந்த அந்த பொண்ணையாம்மா நீ இப்படி பொண்ணி நீ அம்மா அப்பா சொல்கிறாங்களே எனக்காண்டி சொன்னார்.
நல்ல
இதை வந்து தியாகம் பண்ணுறதுக்கு வேறு நிறைய இருக்குது, நன்றி வேறு சொல்கிறதுக்கு வேறு இருக்குது அப்படின்னு அந்த கட்டங்கள்லாம் அழுக வருமையா நமக்கெல்லாம்.
யதார்த்தமான.
ரொம்ப சிவாஜி வந்து பிச்சை எடுத்துருவார் நடிப்பில்
அதே மாதிரி இப்போ இப்போ இந்த காலத்து வர நடிகர் நடிகைங்கள்லாம் ஏதோ ஒரு ஊனம் உடம்பு இல்லைன்னா அதை மட்டும் ஃபிசிக்கலாக பண்ணுவாங்க ஒழிய, இதை பண்ணும்போது வாய் கண்ணு மூக்கெல்லாம் கண்ட்ரோல் வராமல் இருக்கிறது, அதை அதை ரியாக்ட் பண்ணுவார் பாருங்க. அதை வாயில் கண்ணில் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு பண்ணுறதுக்கு அது யாரும் பண்ண மாட்டாங்க. இதை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுவாங்களே ஒழிய, பின்னால் நிறைய நடிகர்கள் கொஞ்சம் கால் ஊனி வர மாதிரி நிறைய நடிகர்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, ஆனால் அவங்களாம் அதை மட்டும் பண்ணுவாங்க. இதை கொண்டு போய் இப்போ அந்த குருடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண் இழந்தவங்க அதை அந்த விஷயத்தை இதுக்கு கேட்கும் போது வாய்கையெல்லாம் கொஞ்சம் அசைச்சு இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்போ தான் அது கண்ட்ரோலில் வரணும். அதை பண்ணியிருப்பார்.
நிறைய பண்ணி இந்த இதே இந்த இது இருக்குல்ல, இது கணேசன் வந்து சிலைக்கிட்ட ஒரு பாடு வர ஆணை முகத்தோடனே பானை வயிற்றோடனே, அதில் கடைசியில் வந்து அந்த பொம்பளைங்களை கேள்வி பண்ணி இவர் சொல்லும்போது இவர் முகபாவனை எப்படிலாம் மாத்துறாரு.
ம். ஆ, ஆமாம் ஆமாம். ஆ. ம். ஆ, ஆமாம் ஆமாம். அவங்க கிண்டல் பண்ணும்போது டைட் க்ளோஸ்அப்பில் இவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை தானா, இதை நம்ம இப்படி தான் இருக்கோமாங்கிற மாதிரி ஒரு ம்.
ஆ ஆமாம், பட்டிவாயி அப்படிங்கிறதே பண்ணி காட்டுவார். நிறைய காட்சிகள் சிவாஜி அதில் மூணு உணர்ச்சிகரமாக நடிச்சிருப்பார்.
அப்போ அப்போ நடிகர் திலகத்தோட சாதனைன்னு சொன்னால், சும்மா இருந்தவரை ஒருத்தர் மேலே ஒரு குண்டு பட்டுதுங்கிறதுனால அவரை தயாரிப்பாளர் ஆக்கி, அந்த தயாரிப்பாளர் ஆக்கிட்டோமே அவரை வெற்றி கொடுக்க வைக்கணுமேனு முழு முயற்சியாக இறங்கி, தன்னை தாழ்த்தி கொள்பவன் உயர்த்தப்படுகிறான்னு பைபிள் ஒரு வாசகம் இருக்கும். அது மாதிரி தன்னை அசிங்கமாக இந்த மாதிரி கேரக்டரு பின்னால் இவரை பார்த்து ப நிறைய பேர் பண்ணியிருக்கலாம். அதுக்கு முன்னாடி இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யாரும் அப்படி பண்ணிக்க மாட்டாங்க.
ம்
நம்ம நம்ம இதில் கூட நம்ம ஒரு விஷயம் சொல்லாமல் விட்டோம்.
ம் ம்.
பதிபக்தியில் இந்த திண்ணை பேச்சு வீர் அந்த பாட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா ரிக்ஷாவில் மேலே உட்காந்துருப்பார் சிவாஜி, ஆடுவார் பாருங்க சந்திரபாபு.
வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி. ம் ம்
இவர் ரிக்ஷாவில் உட்காந்து ஒரு எவ்வளோ பெரிய ஹீரோ சந்திரபாபு, நகைச்சுவை நடிகர் தானே.
ம். ஆமாம் ஆமாம்.
அவருடைய டான்ஸை இவர் அப்படி ரசிப்பார். யார்? சிவாஜி. அவர் ஷார்ட் அப்படி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சிவாஜி வந்து காரண காரணமையாக சிவாஜிக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி எல்லா விஷயத்துலையும்.
ம். அது அது அது
நம்ம நடிக்கிறோம் நடிக்கிறோம், அவங்க நல்ல காட்சி நல்லா வரட்டும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ஒரு ஆள்.
ம். அப்புறம் நிகழ்ச்சியோட விஷயத்துக்கு வரோம்.
இப்போ
இந்த படத்தை பார்த்துட்டு நடிகர் திலகத்தோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்களா அம்மா?
ஆமாம், அதுதான் அது அந்த இது அந்த ஏன் பிறந்தாய் மகன் இருக்குல்ல, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ.
ஆ ஆ
அந்த பாட்டை எடுத்து முடிச்ச பிறகு கையும் காலும் விளங்காத விஷயம் அவங்க.
இந்த இடத்த இந்த இடத்த ஒரு ஒரு விஷயம் ரெண்டு தடவை சொல்லுவாங்க. அதை வந்து டிஎம்எஸ் வேற மாதிரி பண்ணியிருப்பார், இவரும் வேற மாதிரி பண்ணியிருப்பார். அது நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை அப்படின்னு வரும். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் அவனு சொல்லும்போது அவரும் வித்தியாசமாக பண்ணியிருக்காரு, இவரும் அதுக்கு வித்தியாசமாக பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்பார்.
ம் அடையாளம் ரொம்ப.
இல்லை, அதை பார்த்துட்டு ராஜாமணி அம்மா வந்து அழுதுருக்காங்க வீட்டில்.
ஆஹா.
என் மகன் ஒரு கையும் காலும் விளங்காத மாதிரி நடிக்கணுமா, அப்படி சம்பாதிக்கணுமா அவசியம் சொல்லும்போது சிவாஜி போய், ஆமாம் சிவாஜி போய், இல்லைம்மா நடிப்பு தானம்மா, என் கை வேறு இப்போ நல்லா தானே இருக்குது, கால் நல்லா தானே இருக்குது.
ஆ, பெத்த தாய்க்கு இதுதானே. ம்.
சிவாஜிக்கு ஒரு பழக்கம் உண்டு,
அப்போ அம்மாவே நம்புற அளவுக்கு ஊனத்தை வந்து நிரூபிச்சிருக்காரு.
இந்த மாதிரி நிறைய இது பண்ணியிருக்கார் சார்.
ம்
அப்படிங்க அவங்க என்ன தெரியுமா சிவாஜிக்கு பழக்கம், ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி படிக்கட்டுலேருந்து இறங்கி நேர அவங்க அம்மா ரூம் போவார்.
ம் ம் ம்
அது எத்தாப்புல தான் இருக்கும் அந்த ரூம்.
ஆ.
அங்கே போய் அவங்க அம்மாட்ட காலை தொட்டு கும்பிட்டு, சிவாஜி தெரியுமா அதிகமாக கோயிலுக்கு போக மாட்டார்.
ம். இந்த ஆசீர்வாதம் போதுமே.
இதான் அவர்.
ம். ம்.
அது முடிச்சுட்டு அப்படி வெளியில் வந்தாருன்னா அந்த ரூம்லேருந்து இன்னொரு கதவுலேயே வந்தாருன்னா போர்ட்டிக்குள்ள கார் நிற்கும், ஏறி போயிடுவார் ஷூட்டிங்.
ம். ம். ம்.
ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்த உடனே அந்த இறங்கி அந்த பக்கம் உள்ளே போய் அவங்க அம்மா ரூமுக்குள்ளே போவார்.
ம். ஓ!
அவங்க அம்மா தூங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி காலை தொட்டு கும்பிட்டு அப்படியே படிக்கட்டில் ஏறுவார்.
காலத்தோட்டம். இப்போதான் புரியுது அவருடைய பூரணமான வெற்றிக்கு இது எது ஆதாரங்கிறது.
இதில் அவங்க அப்பா என்ன எப்படின்னு கேளுங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிற மாட்டாங்க.
ஆ. ஆ, ஆ.
அந்த இந்த அந்த பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அதிகமாக பேசிக்கிற மாட்டாங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா அவுட்டோர் ஷூட்டிங்னா சீக்கிரம் தூங்கிடுவார்.
ஓஹோ!
மகன் அவுட்டோர் போயிருக்காரு, அங்கே மெட்ராஸில் தான் ஷூட்டிங் நடக்குது மகனுக்கு அப்படின்னா எத்தனை மணிக்கு வர்றானோ அது வரைக்கும் நம்ம மகன் நம்ம முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை படிக்கிட்ட இப்படி பார்க்குற மாதிரி கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார் சோஃபா செட்டில், அது அது இந்த ஈஸி சேரில்.
ம், ம். ஆ. ஆ. முழிச்சிருப்பார். ம். ம். ஆ.
சிவாஜி வந்து அந்த படிக்கட்டில் ஏறுறதை பார்த்த பிறகு தான் படுப்பாரான்.
ம்.
சம்டைம்ஸ் வந்து சிவாஜி ஏறும்போது அவர் அங்கிட்டு திரும்பி இருந்தான்னு வச்சுக்கோங்க, சிவாஜி கொஞ்ச நேரம் படிக்கட்டில் நின்று அப்படின்னு சரி அவன் அப்பாவுக்கு இண்டி இண்டிகேட் பண்ணுவாரான், வந்துட்டேன்.
ம். வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. ம், ம்.
அந்த மாதிரி சார் அப்படி இருந்திருக்காரு.
இந்த தகவல்லாம் நீங்கள் திரட்டியிருக்கீங்களே, இது மக்களுக்கு போய் சேர்றது தான் மிகப்பெரிய விஷயம். ரொம்ப அருமை இது. இந்த பாகப்பிரிவினையிலேருந்து அரிய தகவல் சொன்னீங்க. இந்த அளவில் வந்து பாகப்பிரிவினையை பிரித்து பிரிவினையை பிரித்து மேய்ஞ்சிட்டீங்க நீங்கள். ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய அந்த திரைப்படத்தை பற்றி நாள் முழுக்க பேசிகிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு காணொலி பத்தாது, பத்து காணொலி கொள்ளக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்குது தனித்தனியாக பிரித்து சொன்னோம்னாக்க. அதனால் ஒவ்வொரு பாகமாக அந்த பாக பிரிவினைங்க மாதிரி ஒவ்வொரு பாகமாக பிரித்து கூட நம்ம இதை பேசலாம். இப்போதைக்கு இந்த காணொலியை தொடர்ந்து அடுத்த காணொலியில் இதை நம்ம பேசலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பாகப்பிரிவினையை நம்ம பாகம் பிரிக்கணும், பிரித்து தான் பேச முடியும்.
அப்போது அப்போ பிரிப்போம்.
ஏன்னா இதில் நிறைய சிறந்த பாடல்கள் இருக்குது.
ம் ம்
இன்னும் சிவாஜி கணேசன் உணர்ச்சிகரமாக நடித்த காட்சிகள்லாம் சொல்லப்பட வேண்டிய காட்சிகள்
இலக்கிய ரீதியாக கவிதைகள் இருக்குது, பெரிய ஆட்கள் எழுதுகிற கவிதைகள் இருக்குது, இசை இருக்குது, வசனம் இருக்குது, கேரக்டரைசேஷன் இருக்குது, சொல்ல வர கருத்து இருக்குது. இதெல்லாம் கூட இதுக்கு இந்த காணொலியில் பத்தாது. அடுத்த காணொலியில் இதை பற்றி பேசுவோம்.
பேசுவோம்.
அதுவரை தற்காலிகமாக விடைபெறுவோம். வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.